சீனா செஞ்ச காரியம், பாகிஸ்தான் கழுதைகள் மொத்தமாக காலியாகுது. என்னதான் நடக்குதுன்னு தெரியுமா? ஷாக்கிங் தகவல். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பாகிஸ்தான் முக்கியமான ஆயுதங்களை சீனா கிட்ட தான் வாங்குதுன்னு. ஆனா சீனா பாகிஸ்தான் கிட்ட இருந்து ஒரு விஷயத்த வாங்கி குவிச்சிட்டு இருக்கு. அது பலருக்கும் தெரியாமலேயே இருக்கு. கடந்த மாசம் இந்தியா பாகிஸ்தான் மோதலுக்கு அப்புறம் பாகிஸ்தான் இப்ப புது ஜெட், நவீன ஆயுதங்கள்னு சீனா கிட்ட வாங்க துடிக்குது. ஆனா சீனா பாகிஸ்தான் கிட்ட போட்டி போட்டு வாங்குறது என்ன தெரியுமா? கழுதைகள். ஆம், பாகிஸ்தான் கழுதைகளை சீனா மொத்தமா வாங்கி குவிக்குது. இதனால பாகிஸ்தான்ல ஒரு புது பொருளாதாரமே உருவாகி இருக்கு. பாகிஸ்தான்ல இப்போ அறுபது லட்சம் கழுதைகள் இருக்காம். உலகிலேயே எத்தியோப்பியா, சூடானுக்கு அப்புறம் பாகிஸ்தான் தான் மூன்றாவது இடத்துல இருக்கு. செங்கல் சூளை, விவசாயம்னு பல வேலைகளுக்கு கழுதைகள் பயன்படுது. கழுதைகளோட தோல் எஜியாங்கிற சீன மருத்துவ ஜெலட்டின் தயாரிக்க பயன்படுது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும்னு சீனர்கள் நம்புறாங்க. சீனாவுல கழுதை எண்ணிக்கை குறைஞ்சதால பாகிஸ்தான் பக்கமே வந்துட்டாங்க. அதனால பாகிஸ்தான்ல ஒரு நல்ல கழுதையோட விலை ஒன்றரை லட்சம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வரை விக்குதாம். கோழிப்பண்ணை மாதிரி கழுதை பண்ணை அமைக்கும் யோசனையும் பாகிஸ்தான்ல போயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் பொருளாதாரத்தை பெருக்கினாலும் கழுதையை நம்பி வாழுற ஏழை மக்களுக்கு இது பெரிய பாதிப்பு. அவங்களால இவ்வளவு விலை கொடுத்து கழுதை வாங்க முடியல. என்ன சொல்றீங்க நண்பர்களே?